அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் நாலாம் தேதி முதல் மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. விசாகம் நாலாம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. ராசிநாதன் உங்களுக்கு செவ்வாய் முயற்சி ஸ்தானத்தில் மூணாம் இடத்தில் வீர தீர பராக்கிரம இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். இது ராசிநாதன் உச்ச நிலையில் இருந்து எட்டாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பதும் குருவும் பத்தாம் இடத்தை பார்ப்பதும் மிக மிக அற்புதத்திலும் அற்புதம். விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் உத்தியோகம் மிக மிக அமக்கலமாக செல்லக்கூடிய ஒரு அம்சமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலின்னு அவஸ்தைப்படுவீங்க. நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலும் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இந்த ஸ்லோகத்தை சொல்லி வெள்ளி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். தலைக்கு வர்றது தலப்பாயோட போகும். மற்றபடி இந்த நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் கூட செலவு வைக்கும். திரு திருதுப்புன்னு செலவு நல்லா போயிட்டு இருந்தது, என்னப்பா திடீர்னு வண்டி நிறைய செலவு வைக்குதுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும். அதையும் தாண்டி தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறார். பிள்ளைகளினுடைய வளர்ச்சி மிக அபரிதமாக இருக்கும். அவங்களுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிராப்தம், ரொம்ப அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஆனால் பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரும்.
படிக்கிற இடத்துல இல்லை வேலை பார்க்குற இடத்துல இடர்பாடுகள் இன்னல்கள் வரும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருப்பது, ஆறில் குரு ஊரில் பகை என்று சொன்னாலும் கூட குரு பார்வை நன்மை ந நன்மைகள் தரக்கூடிய ஒரு நிலை. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாட்டு பயணம், யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு திட்டமிட்டிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அனுகூலமான செய்திகள் வந்து வெளிநாட்டுக்கு தயாராவீர்கள் என்று சொல்லலாம். மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரன் மூணாம் இடத்தில் அதிகபட்சமாகவும் ஐந்து நாளும் நாலாம் இடத்தில் இரண்டு நாளும் இருந்து சஞ்சாரம் செய்வதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். மற்றபடி சினிமா தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு அம்சமான காலகட்டம். அந்த செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், க கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணிபுரிபவர்கள், அதோடு பார்த்தீங்கன்னா செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னா உத்தியோகம் பிரமாதமாக அமையும். உத்தியோகத்தில் நல்லது நடக்கும். ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, நல்ல தகவல்கள் வரும். சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க எந்த டிபார்ட்மெண்ட்டில் இணையணுமோ அதில் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் புதுசாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் தாராளமாக தொழில் துவங்கலாம். ரொம்ப ரொம்ப இந்த விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப யோகமான ஒரு வாரம். ஒரு கேஷுவலாக தொழில் பண்ணால் கூட அது வந்து ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு பிரம்மாண்டத்தை தேடித்தரும் தொழிலில் உத்தியோகத்தில் என்று சொன்னால் மிகையாகாது. அப்போ தொழில் உத்தியோகம் நல்லா இருக்குன்னு சொன்னால் வருமானம் ரொம்ப சிறப்பாக தானே இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலேயே இந்த ராசி அன்பர்களுக்கு பதினொன்னில் கேது இருக்க கொடுத்து வைக்கணும். நல்லது நடக்கும், விபரீத ராஜயோகங்கள் நடக்கும். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கேது பகவான் உங்களை வாழ்க்கையில் பெரிய லெவலில் உயர்வடைய செய்வார். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் சுப செலவுகளே ஏற்படும். இந்த சனி பகவான் நாலாம் அதாவது பத்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கறதால வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஆனால் சாதிப்பீங்க. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இன்புட்டு இருக்கும்பொழுது அவுட்புட்டு கிடைக்கும். அப்போ சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், பிள்ளைகளுடைய வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். இப்போ அதே நேரத்தில் வந்து உங்களுடைய இளைஞர்களுடைய தேடல்கள், இன்டர்வியூ எதாவது அட்டன் பண்ணுறாங்க, இல்லை ஸ்போர்ட்ஸு கலந்துக்கிறாங்க. இப்போ அதுலேயும் குறிப்பாக அந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் ஸ்போர்ட்ஸில், அதாவது விளையாட்டுத்துறையில் இருக்கிறாங்க அப்படின்னா, விளையாட்டு அப்படின்னா வாலிபால், ஃபுட்பா ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு, டென்னிஸ் இப்படின்னு எந்த ஒரு விளையாட்டில் இருந்தாலும் பத்தோட பதினொன்றா இருந்த நீங்கள் இப்போது உங்களுக்கு number one number two position வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நீங்கள் விருச்சிக ராசி அன்பர்களை திரும்பி பார்க்க வைக்கும், இந்த உலகம் திரும்பி பார்க்க வைக்கும், உங்களை அற்புதமாக ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். அதே நேரத்தில் ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.